புதுசா ஏதாவது தொடங்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? ஒரு ஒர்க் அவுட் ரொட்டீனோ ஒரு டயட்டோ, ஆனா உங்க மனசும் உடம்பும் இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுதா? இப்பதான் வெயிட் ட்ரைனிங்கிற விஷயத்த கன்சிஸ்டன்டா பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் வெயிட் ட்ரைனிங் முன்னாடி செஞ்சிருக்கேன், ஆனா ஒரு நாளும் நிலையா செஞ்சதில்லை. ஆனா அது ரொம்ப முக்கியம்னு எனக்கு தெரியும். குறிப்பா 30 வயதுக்கு மேலான, இப்ப நான் 40 வயதுக்கு மேலே எனக்கு ஆச்சு இல்லையா? ஸோ 30 வயதுக்கு மேலான பெண்களுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற தசைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ இருக்கிறத நம்ம பாதுகாக்கணும். அப்போதான் நம்ம வலிமையா இருக்க முடியும், ஆரோக்கியமா வாழ முடியும். அதனால நம்ம கிரைண்டர் இல்ல மாவு அரைக்கும் போது, கல்லு தூக்கும் போது, கேஸ் சிலிண்டர் நகர்த்துறதுக்கு, இல்ல அரிசி அல்லது கோதுமை மூட்டையை நம்ம வந்து தூக்கும் போதோ, இல்ல லேசான ஃபர்னிச்சரை மூவ் பண்ணும் போதோ நம்ம வந்து ஹஸ்பண்டையோ குழந்தைங்களோ கூப்பிட வேணாம். நாமே வந்து இதை சுதந்திரமா பண்ணலாம். ஸோ அதுதான் அந்த ஸ்ட்ரென்த் நமக்கு தேவை இல்லையா? அதனால வாரத்துல 2 அல்லது 3 நாள் ஒரு 8ல இருந்து 10 நிமிஷம் மட்டும்தான் ஆரம்பிக்க போறேன், அவ்வளவுதான். பெரிய பிளான் இல்லை. சின்னதா ஆரம்பிக்கிறது ஒரு நாளும் ஆரம்பிக்காம இருக்கிறதுக்கு இது எவ்வளவு பெட்டர் இல்லையா? ஸோ அப்படித்தான் வந்து அது எப்படி கண்டினியூஸா நம்ம கொண்டு போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிமையா அந்த மாதிரி ப்ரெஷர் இல்லாம ஆரம்பிக்கும் போது அவங்களால கண்டினியூஸா கொண்டு போக முடியும். வாரத்துல 2 அல்லது 3 நாள் உங்க கேலண்டர்ல பிளாக் பண்ணிக்கோங்க. எல்லார்ட்டையும் சொல்ல வேணாம். நான் வந்து ஒரு கான்டென்ட் கிரியேட்டர் யூடியூபரா இருக்கிறதுனால உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஆனா நீங்க வந்து உங்க நோக்கம் மற்றும் உங்களோட மனதை வந்து பாதுகாக்கணும். உங்களுக்கு நல்லது நினைக்கிற ஒரு நண்பர்கிட்ட மட்டும் சொல்லுங்க, அக்கௌண்டபிலிட்டிக்காக. சின்ன சின்ன செஷன் ஒரு 8 to 10 Minutesல இருந்து ஆரம்பிங்க. ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா 15 மினிட்ஸா மாறிடும். முக்கியமா வந்து இதை எடை குறைக்கிறதுக்கு ஒரு வழியா நினைக்காதீங்க. இது வந்து உங்களை வலிமையாக்குறதுக்கும் உங்க மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்றதுக்கும் ஒரு லாங் டேர்ம் பிளான், நீண்ட கால பிளான். இது ஒரு சிட் ஃபண்ட் மாதிரி மாசங்களோ வருஷங்களோ கழிச்சுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. உங்க வலிமையான எதிர்காலத்துக்கு முதல் படியை நீங்க எடுத்து வைங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷனும் டிப்ஸும் தொடர்ந்து பார்க்கணும்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பயணத்துல ஒன்னா இருப்போம். சீக்கிரமே பார்க்கலாம்.